மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிரான்தன் இணையடிதானே. இறைவன் உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவருக்கு நன்மை செய்ய எவ்வளவு செலவிட்டாலும் தவறில்லை, புண்ணியமே. ஆனால் அவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிக கொடிய பாவம். உனது புகழை பாட எனக்கு நாவு தந்தாய். எத்தனை நன்றி சொல்வேன் நீ செய்த நன்மைகளுக்கு. ஆயிரம் நாவு வேண்டும் உனது சிறந்த புகழை பாட. நன்றி சொல்வேன் நாள் முழுவதும் நன்றி மறவாதவளாக. சிவனே, காலம் முழுக்க உன் காலடியில் இருக்கும் சூழ்நிலையை கொடு. தயவு செய்து மனிதர்களின் காலடியில் இருக்கும் சூழ்நிலையை ஒருபோதும் கொடுத்து விடாதே. சிவசிவ ஓம் நம சிவாய. நாளை என்ன நிகழும் என்று இன்று கவலைப்படாதே. கருவாக உருவாக திருவாக இருந்தபோது கவலைப்பட்டாயா? அப்போது உன்னை காத்தது சிவனே. இப்போதும் எப்போதும் காப்பது அவனே. பெரியவன் அரியவனான சிவபெருமானை பற்றி பிதற்றுவதை நிறுத்த மாட்டேன். பிறப்பில்லாத உருவம் கொண்ட அவனை பற்றி பேசுவதை நிறுத்த மாட்டேன். புகழ் மிக்கவனாக எங்கள் நந்தியை பற்றி புகழ்வதை நிறுத்த மாட்டேன். என்னை பெருமை பெற செய்தவனான அவனை பற்றி பெருமை பேசுவதை நிறுத்த மாட்டேன். அக இருள் மாயை அகன்று போகும். மனதில் சிவனருள் சேர்க்கை நிகழ்ந்துவிட்டால். ஓம் நம சிவாய. ஆதாரமே நீயாகும்போது அங்கே யாரை தேடுகின்றாய்? ஜீவனே சிவனாம் அவனை சிக்கென பிடித்தால் உன் சிக்கல்கள் பறந்தோடும். சிவசிவ. கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் கணு அற நின்ற கலப்பது உணரார். இணையிலி ஈசன் அவன் எங்குமாகி தனிவர நின்றான் சராசரம்தானே. திருமந்திரம். சிவாயநம என்று சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். ஓம் நம சிவாய. அரஹர என்ன அரியதொன்று இல்லை. அரஹர என்ன அறிகிலர் மாந்தர். அரஹர என்ன அமரரும் ஆவர். அரஹர என்ன அரும் பிறப்பு அன்றே. திருமந்திரம். எப்பொழுதும் உன் நினைவாய் இருக்க வேண்டும். தப்பாமல் உன் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். முப்பொழுதும் உன் அடிகள் துதிக்க வேண்டும். ஒரு கணப்பொழுதும் உன்னை மறவாதிருக்க வேண்டும் சிவனே. ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம். உடல் உன்னை பணிவதற்கே, உள்ளம் உன்னை நினைப்பதற்கே, பிறவி உன்னை அடைவதற்கே. ஓம் நம சிவாய. கண்ணிமைக்கும் நேரமும் என் நெஞ்சம் பிரியாதவனுடைய திருவடி வாழ்க. பொன்னம்பலத்தாடும் என் ஐயனை காண நான் எத்தனை கோடி யுகதவம் செய்திருக்கின்றேனோ. ஓம் நம சிவாய. கண்ட கனவு கலைந்தது, கொண்ட அன்பு வீணானது, வாழ்ந்த வாழ்வு அர்த்தமற்றது. என்றும் என் அப்பன் ஈசன் திருவடியே நிலையானது. ஓம் நம சிவாய. உன் பாத தரிசனம் என் பாவம் விலகும், உன் பாத தரிசனம் என் பக்தி பெருகும், உன் பாத தரிசனம் என்னை பரவசப்படுத்தும், உன் பாத தரிசனம் என்னை பக்குவப்படுத்தும். ஓம் நம சிவாய. அன்பில் அன்னையானவன், தயையில் தந்தையானவன், குழந்தையாய் என்னை தாங்கிடும் தயாபரன். ஓம் நம சிவாய. பொற்குவியல் கேட்கவில்லை பொன்னம்பலனே, நின் பொன்னடி கீழ் நிற்க நிழல் மட்டுமே கேட்கிறேன். அன்பினால் தன்னை தொழுதும் அடியாருக்கு அன்பே உருவானவனே, அன்பே சிவமானவனே. ஓம் நம சிவாய. கங்கை அணிந்தவனே, கண்டோர் தொழும் பிலாசா, சதங்கை அணிந்தவர் சரணமடைந்தோய் ஈசா. ஓம் நம சிவாய. பிறக்க வைப்பதும் அவனே, சிறக்க வைப்பதும் அவனே, துறக்க வைப்பதும் அவனே, பிறப்பு அறுப்பதும் அவனே. மறத்தல் ஆகாது மனமே, மறையோனை நினை தினமே. ஓம் நம சிவாய. நெஞ்சகத்தை திற, வஞ்சகத்தை மற, உள்ளத்தை திருத்து, உடலை வருத்து, நெஞ்சத்தை உருக்கி அன்பை பெருக்கு, ஆன்மா விழிக்கும், ஞானம் பிறக்கும், இரவா இரநிலை கதவும் திறக்கும். புண்ணியம் வேண்டேன், புகழெதும் வேண்டேன், பின்னிடும் மாய பெருமையும் வேண்டேன், உன்னிலே ஒடுங்கும் ஒன்றுதான் வேண்டும், எண்ணிலா அடியார் இன்னலை களைந்தே. ஓம் நம சிவாய. காற்றானவன், ஒளியானவன், நீரானவன், நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். ஓம் நம சிவாய. சிவம் சிவம் சர்வம் சிவம். சிவன் ஆழ்வான். சிலையாக கண்டோருக்கு நீ சிலைதான், கலையாக கண்டோருக்கு நீ கலைதான். இறையென்றோர்க்கு இறை தருவான், சிறை கொண்டு மனதில் சிவன் ஆழ்வான்.
என் ஐயன் ஈசனை நம்பியோருக்கு சோதனை உண்டு, ஆனால் தோல்வி இல்லை. சிவனிடம் கையேந்தியவர் வேறு எவரிடமும் கையேந்த அவசியம் இருக்காது. ஓம் நமசிவாய. உனையன்றி என் வாழ்வில் துணையேதையா, உன் பதமின்றி மகிழ்விற்கு வழியேதையா. ஐயனுள் நாமமே ஆசையில் பாடுவேன், குருநாத வழிகாட்டி கரையேற்றுவாய் பனிப்பேயை அழிக்கின்ற பரமேஸ்வரா. சிவமே சிவமே என்றும் சிவமே. குறையில்லா மனிதனில்லை, குறையில்லாவிடில் மனிதனே இல்லை. பிறைசூடிய நாதனை வணங்கினால் குறையெல்லாம் நிறையாகும். நற்றுணையாவது நமச்சிவாயமே. நமச்சிவாய வாழ்க. சித்தமெல்லாம் சிவமானது, சிந்தை தெளிவானது. சிவாய நமவோம். தீமைகளை அழித்து நன்மைகள் உண்டாக அருள் புரிவாய் அப்பனே, உன் திருவடியே கதி எமக்கு. ஓம் நமசிவாய. யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. ஓம் நமசிவாய. அன்பே சிவம். ஓம் நமசிவாய. ஈசனருள். பனிக்கின்ற கண்ணாய், படர்கின்ற நீராய், இனிக்கின்ற தேனாய், இசைக்கின்ற பாவாய், நினைக்கின்ற வானாய் நிறைந்துள்ள ஈசன் தனக்கன்பு செய்தால் தயங்காதருள்வான். எதை தேடினும் நாம் அடைய நினைப்பது சிவனடியே. தேடுவோன் உள்ளிருக்கையில் நீ தேடுவது எதனையோ? ஓம் நமசிவாய. சிவாய நம ஓம். நினைப்பதும் நீயே, நினைக்க வைப்பதும் நீயே, செயலாக்குவதும் நீயே, நின் ஆழ்ந்த கருணையினால் நற்றுணையாவது நமச்சிவாயவே. விதியே ஆனாலும் என்னை தாண்டி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை. ஓம் நமசிவாய. பொறுமையாக இருங்கள். உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவன் உன் ஈசன். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்து அழைத்த திருவருளே, வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே. ஓம் நமசிவாய. மனமும் கை தொழுதலும் ஒன்றோடு ஒன்று பொருந்த வேண்டும். எண்ணமெல்லாம் உன்னை எண்ணும்போது வழி மறக்கும். உன்னை எண்ண எண்ண வழி பிறக்கும். சிவாய நம.
சிக்கல் எல்லாம் ஓடிவிடும் சிந்தனையில் சிவன் இருந்தால். ஓம் நமசிவாய. அன்புதான் சிவம். உனது முகம் பார்த்து உருகி அழும்போது துயரம் கரைந்தோடும். உனது பாதம் நாடி வந்தேன் அப்பனே. ஓம் நமசிவாய. பொருள் வேண்டாம் அப்பா, உன்னை காணும் பாக்கியத்தை கொடுங்கள், அது போதும் அப்பா. உம்மை அறியாதோர் நான் என்ற ஆணவத்தில் ஆடுவார். உம்மை அறிந்தோர்கள் அனைத்தும் நீயே என உன் பாதம் நாடுவார். ஓம் நமசிவாய. மனது தூய்மையானது சிவசிவ என்று மட்டும் ஒலிக்கட்டும். நலங்கள் பல ஜொலிக்கட்டும் தூய ஜலத்தை போல. மனமே சிவனை நினை, எது வந்தாலும் அவனே துணை. நிலையான அவனை நிலையாக நினை. படைப்புகள் இருப்பது நிஜமெனில் படைத்தவன் இருப்பதும் நிஜமன்றோ? அடங்காத ஆட்டங்கள் தீராத ஆசைகள் நிரந்தரமாகாது. நீ நம்பாவிட்டாலும் அத்தனையும் அடங்கும் மயானத்தில் என்பதை புரிந்து கொள். உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே. உன்னை மட்டுமே விரும்பிய ஒன்றை விட்டு விலகாதே. ஓம் நமசிவாய.